பழுதடைந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழும் அபாயம், அச்சத்துடன் வாழ்ந்து வரும் கிராம மக்கள். தர்மபுரி மாவட்டம் ஆர் எஸ் தொட்டம்பட்டி அருகே உள்ள சிங்கேரிப்பட்டி கிராமத்தில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு சுமார் பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியானது மிகவும் மோசமான நிலையில் விரிசல்கள் ஏற்பட்டு கான்கிரீட் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து கம்பிகளும் சேதமடைந்த நிலையில் இருந்து வருகிறது. எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் குடியிருப்புகளுக்கு மிக அருகில் மின்கம்பங்கள் இருப்பதால் மிகுந்த அச்சத்தில் கிராம மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்து சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆகியும் பஞ்சாயத்து நிர்வாகம் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். பயன்படுத்தப்படும் குடிநீர் மிகுந்த மாசு ஏற்பட்டு வருவதாகவும் குழந்தைகள் உபயோகப்படுத்தும் போது அவர்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்படுகிறது. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பஞ்சாயத்து நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடித்து தங்கள் கிராமத்திற்கு புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர் கிராம மக்கள்.
என் பேர் பரணி, சிங்கேரிப்பட்டி கிராமம். இந்த டேங்க் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது கட்டி. ஆனால் அஞ்சு வருஷமாக வந்து க்ளீன் பண்ணவே முடியல. உள்ளே இருக்கிற ஏணி வந்து உடஞ்சிருச்சு. சைடில் எல்லாமே வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. குழந்தைங்க இந்த பக்கம் இருக்கிறாங்க, ரோடு இந்த பக்கம் நடக்கிறாங்க, கரண்ட்டு கம்பம் இருக்கிறனால வந்து கொஞ்சம் எந்த நேரம் என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்குது. தண்ணி வந்து அந்தாண்ட ஏரி பக்கம் ஒரு கிணறு இருக்குது.
இந்த இந்த டேங்க் இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது அது சொல்லுங்கள்.
எப்போ வேணாலும் விழுகலாம். அந்த கீழே எல்லாமே டேமேஜாக இருக்குது, உடஞ்சிருக்கு.
என்ன காரணம் அதை சொல்லுங்கள்.
திடீர் திடீர்னு அங்கேருந்து மேலேருந்து கல் இது மாதிரிலாம் விழுந்துக்கிட்டே இருக்குது. எப்போனாலும் என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயமாக தான் இருக்குது. அதுவும் மழை டைம்லாம் ரொம்ப வந்து பயமாக இருக்குது, இடிஞ்சு விழுந்துருமோ அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. கிணறு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து ஓடையோரமாக இருக்குது. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதை குடிக்கவும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப ஸ்மெல்லு வருது, பாசமாக இருக்குது அந்த தண்ணி. குழந்தைங்களும் வந்து அதான் யூஸ் பண்ணுறாங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது.
பாசி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
பாசி பிடிச்சிருக்கு அந்த தண்ணியில் வந்து. அதை வந்து பார்த்து என்னன்னு சரி பண்ணி கொடுங்க. நாங்களும் பிடிஓ இது வந்து பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தாங்க, அந்த இதை சரி பண்ணி தர சொல்லி. ஆனால் யாருமே எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கணும், அதை பார்த்து பண்ணுங்க.
நீங்கள் யார் யார்கிட்ட மனு கொடுத்தீங்க?
பிடிஓலேருந்து அரூர்லேருந்து எல்லாம் வந்து பார்த்தாங்க. இங்கே ஒரு மீட்டிங் நடக்கிறப்ப வந்து நாங்கள் அப்பயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான். அந்த கிணத்துக்கு மேலே வந்து மூடியும் போட்டு தர சொன்னேன். இது வந்து குடி தண்ணியாக இருக்குது, குழந்தைங்க வந்து அந்த சம்மர் டைமில் வந்து குழந்தைங்க வந்து விளையாட போகிறாங்க, பிடிக்கிறாங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு வந்து அதையும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், மென்ஷன் பண்ணேன் எல்லாமே. எப்பயுமே எந்த ஸ்டெப்புமே யாரும் எடுக்கலை.
அந்த தண்ணி எது எதுக்கு அந்த தண்ணி எது எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
குடிக்கிறதுக்கு அதுதான், குடிக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே அதுதான். காவேரி தண்ணியெல்லாம் எங்களுக்கு வர்றதே கிடையாது இங்கே. குடிக்கிறதுக்கே நாங்கள் அந்த தண்ணி தான், வேறு வழி இல்லைங்கிறனால நாங்கள் அந்த தண்ணி தான் நாங்கள் குடிச்சாகணும், என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் எங்களுக்கு. அதை வந்து கரெக்டாக பார்த்து பண்ணி கொடுக்கணும் அரசாங்கம், அதுதான் வேண்டுகோள்.